ಚೋಟಿಲ್ಲ ಮಾಡೆ.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு cheguevarajaisanker அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சமீபத்துல சூர்யா அவர்களுடைய ரெட்ரோ படமானது ரிலீஸ் ஆயிருந்தது சார். பெரிய அளவுல வரவேற்பு அப்படின்னு பார்க்க முடிஞ்சது. அதுல வந்து படத்துக்கு வந்து இரண்டு தரப்பான விமர்சனங்கள். ஸ்கிரீன் பிளே நல்லா இருந்தது, ஸ்டோரி எல்லாமே நல்லா இருக்கு, படம் சூப்பரா இருக்குன்னு ஒரு சில மக்கள் வந்து சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல, ப்ரோமோ வந்து அதாவது ட்ரெய்லர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ஆனா படம் அந்த அளவுக்கு கண்டென்ட்டாவே இல்லை அப்படின்னு பல விமர்சனங்கள். நீங்க இந்த படத்தை வந்து எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வையில ரெட்ரோ எப்படி இருந்தது?
நான் நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சில உண்மைகளை சொல்லணும் தானே.
ம்
படம் வந்து ஒரு சராசரி படம், ஒரு ஆவரேஜ் படம். மொக்கையான படம்லாம் சில பேர் சொல்கிறான், குப்பையான படம், மொக்கையான படம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆனால் படம் வந்து ஒரு மகா கலைஞன், ஒரு பிறவி கலைஞன் வந்து சூர்யா. ஆனால் சூர்யாவுக்கு ஏற்ற மாதிரியான கதையாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஜெய்பீமில் ஒரு சின்ன ரோல் தானம்மா, ஒரு அட்வொகேட்.
ம்
ஆனால் அவர் மொத்த படத்தையும் தூக்கி நிறுத்துவார் அந்த படத்தில். ஒரு நூலிழ கதை, ஒரு லாக்அப் டெத் கதை, அவ்வளோதான். ஆனால் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லென்த்தாக ஒரு பெரிய கதையை எடுத்து 1960லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப்பிரிக்கா போய், அந்தமான் போய், அங்கே போய், இங்கே போய் பெரிய கதையாக வந்து எடுக்காமல் ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் ஒரு நூலிழ கதையாக எடுத்துட்டு ஜெய்பீம் வெற்றி அடைஞ்சது. அதுக்கு முந்தைய படங்கள் கூட நம்ம சொல்ல முடியும். பட் இந்த படத்தில் வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து இது வெற்றி படமா தோல்வி படமா, கலெக்ஷன் வந்துடுச்சா வரலையான்றதெல்லாம் விட்டுட்டு இது சூர்யாவுக்கான படமா இதுன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. நான் சொல்லுவேன், போல்டாக சொல்லுவேன்.
ம் ஏன் சார் அப்படி சொல்றீங்க? இது வந்து காதல் படம்லாம் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா சூர்யாவுடைய உழைப்பு வந்து, சூர்யாவுடைய உழைப்பு நிறைய ஸ்டண்ட்டு காட்சியில் அவர் நடிச்சிருக்கிறாரு, நிறைய காட்சிகள் நான் பார்க்குறேன். ஸோ இவ்வளோ உழைப்பை கொட்டி வந்து வந்து உணர்வுகளை வந்து கண்களில் வெளிக்காட்டக்கூடிய நடிகர்கள் ரொம்ப அரிதிலும் அரிதான நடிகர்கள் தான். அந்த வகையில் வந்து கேட்டினா வந்து நம்ம வந்து வெறும் ஒரு மசாலா சூப்பர் ஸ்டார் இவர் அப்படின்னு சொல்ல முடியாது. யார்? சூர்யாவை. ஆக்ஷன் ஹீரோவாக கூட இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் கேட்டினா வந்து நடிப்பை வெளிக்காட்டக்கூடிய அந்த கேரக்டராகவே மாறக்கூடிய ஒருத்தரை வந்து நீங்கள் எந்த மாதிரியான மேக்கப்லாம் போட்டு எப்படி நீங்கள் வந்து நீங்கள் காட்டுறீங்க, எப்படி பயன்படுத்துறீங்கன்னு இருக்குல்ல. எனக்கு அந்த வகையில் karthick subburaj வந்து எனக்கு ஒப்பீனியனே இல்லை. காரணம்
ஆனா karthick subburaj அவர்கள் வந்து ரெட்ரோ படம் பார்க்கும்போது இது வந்து ஒரு காதல் திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். காதல் வாசம் இருக்கும்லாம் சொன்னார்.
இல்லையே, ரைட், உண்மை உண்மை, ரைட், காதல்
ஆனா சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் காதல் அப்படின்னாலே அது அவருக்கு அப்படிதான் வந்து ஒரு பெரிய லெவல்ல ஹீரோவா அறியப்பட்டாரு.
நான்
அப்படி இருக்கும்போது அப்ப ஏன் இது ஒர்க் ஆகலன்னு சொல்றீங்க?
கரெக்ட் நான் சொல்ல கேட்டேன். சூர்யா அவர்கள் வந்து நீங்கள் பல படங்கள் சொல்லணும், சில்லுன்னு ஒரு காதல் கதை எல்லாமே நிறைய இருக்குது.
ஜில்லுன்னு ஒரு காதல்னு ஒன்று இருக்குல்ல படம் வந்ததில்ல.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல படங்கள் நம்ம சொல்ல முடியும். காதல் கதையில் அவர் வந்து எந்த கதையாக இருந்தாலும் அந்த கேரக்டரோட ஒன்றி போயிடுவார், உங்களுக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு நீங்கள் நான் ஏழாம் அறிவு படத்தில் வந்து கேட்டால் அவர் ராஜ்யத்தை விட்டுட்டு வந்து குதிரையில் பயணிக்கும் போது அப்படி திரும்பி அவருடைய மனைவி பிள்ளைகளை பார்ப்பார். அந்த ஒரு பார்வையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி. ஸோ சின்ன சின்ன காட்சிகளை கூட நம்ம ரசிக்கிறோம் வந்து சூர்யாவுடைய நடிப்பை. சூர்யாவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு காதல் உங்களுக்கு தெரியும் கேட்டால் அதில் பூஜா ஹெக்டே தான் நடிக்கிறாங்க. அவங்களுக்கு மேக்கப் சரியாக இருக்குது இல்லைன்றது ஒரு பக்கம் சர்ச்சை ஓடிட்டு இருக்குன்னு கேட்டால் அவங்கள வந்து முழுக்க முழுக்க ஒரு எண்ணெய் முகத்தில் வழிகிற மாதிரியான ஒரு வந்து மேக்கப்பே இல்லாமல் நிறைய காட்சிகளை அந்த மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அவங்களுக்கு. ஒருவேளை மேக்கப் மேன் கிடைக்கலையா, இல்லை வந்து மேக்கப் சாதனம் கிடைக்கலையா, இல்லை மேக்கப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சாங்களா அப்படின்னா இல்லை, அந்த கேரக்டர்னா அந்தளவுக்கு வந்து கேரக்டர்னா வந்து சாதாரண வந்து வந்து இயல்பாக கூட நீங்கள் காட்டலாமே.
இல்ல அந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி.
நீங்கள் வந்து காட்டுறதே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் வடிஞ்ச மாதிரி சாதாரண வந்து ஒரு கிராமத்து பெண்ணு மாதிரி காட்டுறீங்க நீங்கள். அந்த கிராமத்து பெண் கிடையாது அவங்க படத்தில். ஸோ அதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது. எனக்கு அதில் பெரிய இது இல்லை. பட் எனக்கு என்னென்னா சூர்யா தான் முழுக்க முழுக்க சூர்யா. ஸோ சூர்யா தன் காதலிக்காக தன்னை வந்து முழுமையாக மாற்றிக்கிற மனிதனாக அதை காட்டும் போது அந்த காதல் கூட ரொம்ப ஒட்டலைன்ற நான்.
ஓகே.
மக்கள் மனசில் வந்து காதல் வந்து ஒட்டலை.
பாடல்லாம் எப்படி இருக்கு சார்? பாடல் வந்து படம் வர்றதுக்கு முன்னாடியே கொண்டாட ஆரம்பிச்ச படம்.
பாடல்கள் வந்து சுமாரான பாடல்கள் தான்மா. நம்ம வந்து பாடல் கேட்குற மாதிரியான பாடல்கள் தான்.
ம். ஆனா இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பயங்கர ட்ரெண்டிங்கா ரீல்ஸ்லாம் போடுற அளவுக்கு இருக்கு.
அதான் ட்ரெண்டிங்காக தான் ஆச்சு, ட்ரெண்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் என்ன, பாடல் வந்து மோசம் கிடையாது, பாடலும் நல்லாயிருக்கு. நான் கதையும் கூட நான் மோசமான கதைன்னு சொல்லவே இல்லை. ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப இழுத்துட்டா மாதிரி தெரியும்.
ம்.
கதை கூட நீங்கள் ஓகே, நீங்கள் வந்து 1960ல் வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே இல்லை, ஸ்க்ரீன் பிளேல வந்து இழுத்துறாரு.
ஸ்க்ரீன் பிளே தான் ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
நீங்கள் சண்டை முழுக்க முழுக்க சூர்யா தூக்கி நிறுத்துறாரு. சண்டை காட்சிகள் மூலமாக வந்து அந்த ரசிகர்களை வந்து குஷிப்படுத்துறதுக்கு அவருக்கு என்ன நடிக்கிறாரு. ஆனால் குறிப்பிட்டு ஒரு பஞ்ச் இந்த படத்தில் இந்த காட்சி வந்து அழுத்தமாக ஒரு பதிவுதான்னு கேட்டால் இல்லை.
ம்.
ஏன்னா நடிக்கிறதுக்கும் சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காட்டிக்கிட்டே போகிறாங்களே தவிர, தன்னுடைய காதலிக்காக வந்து தன்னுடைய வளர்ப்பு தந்தையை வந்து கையை வெட்டுற காட்சியாக இருக்கட்டும், நடிப்பில் வந்து அபாரமான வந்து ஒரு திறமையான ஒரு மனிதரை கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு லெங்க்த்தான ஒரு கதையில் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து கேட்டினா அவரோட முழுக்க முழுக்க அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய திறமைகள் வந்து உழைப்பெல்லாம் வந்து உறிஞ்சி வீணாக்கிட்டீங்கன்ற நான்.
ம்.
அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. உழைப்பை உறிஞ்சினீங்கன்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அந்த உத்தி இருக்குல்ல. பிரமாதமாக நடிக்கிறாரு. அந்த அந்த உழைப்பை வாங்கி அதை கொண்டு போய் கரெக்டாக மக்கள்கிட்ட கொடுக்கணும்ல. அதுதான் டைரக்டரோட வேலை. ஒரு நடிகன் கிட்ட இருந்து நடிப்பை வாங்கி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் அதை மக்கள்கிட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஏற்பட்ட சொதப்பல் தான். எந்த காட்சிக்கு எதை கொண்டு வரணும், எந்த காட்சியை எப்படி எடுக்கணும், வில்லன்களை நீங்கள் வந்து கூடுதலாக நீங்கள் நிறைய வில்லன்களை சேர்த்துக்கிட்டே போகும்போது எந்த வில்லனுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர்களை கவரவே இல்லை.
ஓகே.
அது ஜோஜு ஜார்ஜா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், நாசராக இருக்கட்டும், இன்னும் பேர் தெரியாமல் 2-3 வில்லன்கள் இருக்காங்க.
ஆனா இவங்களே வந்து பெரிய அளவுல இடம் பெறலன்னு நினைக்கிறேன்.
யாருமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இவங்க தான் இந்த படத்துக்கு வந்து வில்லன்னே சொல்லலை. ஒரு 3-6 பேர் இன்னும் மொத்தம் வில்லன். 6 பேரில் எவனும் வந்து ஒரிஜினல் உண்மையான வில்லன் யாருன்றது இல்லவே இல்லை. சூர்யா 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 முழுக்க முழுக்க சூர்யா வந்து தூக்கி
ஒருவேளை இப்போ யதார்த்தமான வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நெகட்டிவான ஒரு நமக்கு நெகட்டிவா நினைக்கக்கூடிய நபர்களை வந்து வில்லன் அப்படின்னு போர்ட்ரே பண்றதுனால அத்தனை வில்லன்களை இருந்த மாதிரி
இல்லைம்மா. எனக்கு ரைட், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையை தொடங்கும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய வாழ்க்கையில் கடந்த, அதாவது கேட்டால் வாழ்க்கை முழுவதும் கேட்டால் வில்லன்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆனா இவர் தான் நிரந்தர வில்லன் வாழ்க்கையில இருக்க மாட்டாங்க.
ஆனால் வந்து இங்கே வந்து படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பமே முதல் வில்லனே வளர்ப்பு அப்பா. அதையாவது நீங்கள் உறுதியாக காட்டுனீங்களா? இல்லை. வளர்ப்பு அப்பா மிரட்டுறதுக்கு ஒரு வில்லன்.
ஓகே.
ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து அந்தமான் போகிறீங்க, அங்கே வந்து ஒரு வில்லன், அவங்களுக்கு அப்பா ஒரு வில்லன். அங்கே அப்பா கேரக்டர் தேவையே கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் கதையில் சொல்லும் போது கேட்டினா வந்து ஃப்ளாஷ்பேக்குக்காக உங்களுக்கு தேவைப்படுறாரு வச்சுருக்கீங்க. ஆனால் இங்கே பிரகாஷ் ராஜ் தேவையே இல்லை. திணிக்கப்பட்ட காட்சி மாதிரி இருக்குது பிரகாஷ் ராஜோட காட்சி. எதுக்கு பிரகாஷ் ராஜ்னே தெரியல, அது அவசியமே இல்லை. ஸோ கதையை கொஞ்சம் சுருக்கி நேரத்தை கொஞ்சம் குறைச்சி அந்த விறுவிறுப்போட கொண்டு போயிருக்கலான்ற நான்.
சரி சார், இப்போ சூர்யா அவர்கள் பயங்கரமா நடிப்பாங்க. அவர் வந்து நடிப்பு அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
தப்பிச்சுட்டாங்க. ஆனால் படம் ரொம்ப மொக்கையான படம்லாம் சொன்னாங்கன்னா அவன் வந்து வன்மத்தில் பேசுகிறானுன்னு அர்த்தம். அப்படிலாம் கிடையாது. படம் வந்து அந்த ரசிகர்கள் கொண்டாடு கொஞ்சம் அந்த சுருக்கி இருந்தால் நல்லாயிருக்கும். 2.75 மணி நேரம்ன்றது வந்து ஒரு 1/4 மணி நேரத்தை குறைச்சிருந்தாங்கன்னா சரியாக இருந்திருக்கும். கொஞ்சம் வேகத்தை கூட்டி இருக்கலாம், அப்படி செஞ்சுருக்கலாம். சில காட்சிகள் தவிர்க்க முடியாமல் சில காட்சிகள் வேண்டாத காட்சிகள் இருக்குது, அதை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, எடுத்துக்கிட்ட கான்செப்ட் கூட கரெக்டாக இருக்கலாம்.
ம்.
சிரிக்காத மக்களை வந்து கடைசியாக வந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ வந்து அந்த சிரிப்பு வராமல் போகிறதுக்கு யார் காரணமோ அவங்கெல்லாம் வந்து சிரிக்க வைக்கிறாங்க. சிரித்து தாங்களும் சிரித்து அவங்களையும் சிரிக்க வைக்கிறாங்கன்றது தான் கதை. நல்லா இருக்குது. கடைசி அந்த கருத்து கான்செப்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை சொல்லக்கூடிய விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துட்டாங்க.
ம்.
அதை தான் நான் வந்து சொல்லுவேன்.
ஓகே.
மற்றபடி வந்து டெக்னீஷியன்களை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இயக்குனரையும் பெரிய அளவுக்கு. ஆனால் அந்த இயக்குனர்கிட்ட குறைன்னு சொன்னால் கொஞ்சம் லென்த்தாக இழுத்துட்டீங்க. இன்டர்வலுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட நேரம் வந்து இழுக்கிற மாதிரி இருக்குது. என்ன அந்த இந்தியன் 2ல் என்ன தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பு தான் இதில் பண்ணாங்க.
ஓகே. இப்போ சூர்யா அவர்கள் வந்து நல்லா நடிப்பாங்க. அதே மாதிரி பூஜா ஹெக்டே அவர்கள் எப்படி நடிச்சிருக்கிறாங்க? அவருடைய நடிப்புக்கு ஈடு கொடுத்துருக்காங்களா?
அவங்களும் வந்து அந்த அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை அவங்க கரெக்டாக பண்ணிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் மேக்கப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தலை. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஒரு குடும்ப பெண்மணியாக வந்து ஒரு வழியை வந்து ஒருத்தர் வந்து சூர்யாவை காதலிக்கிற ஒரு காட்சி. பட் காதல் காட்சியை மனசில் ஒட்டலை.
ஒரு காதலிக்காக அதை வந்து தன்னை வந்து தியாகம் பண்ணிக்கக்கூடிய வந்து ஒரு நபராக நீங்கள் காட்டும் போது எவ்வளோ காட்சி பதிவுகள் மூலமாக கொண்டு வந்து நிறுத்த முடியும், மனசில் நிறுத்த முடியும் காதலை. ஸோ அதுவும் வந்து நிற்கலை. சூர்யா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ எல்லா செக்டாரையும் தூக்கி நிறுத்துறாரு. காமெடியே இல்லவே இல்லை. காமெடின்னு ஒன்று வேணும், காமெடி இல்லவே இல்லை. அதில் வந்து ஜெயராம் வந்து கொண்டு வந்து ஒரு போட்டிருக்காங்க. அவருக்கு பொருந்தவே இல்லை அந்த கேரக்டர். அவரும் என்னென்னோ பண்ணுறாரு, சிரிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, அது நடக்கலை.
இப்போ கங்குவா திரைப்படத்துக்கு
என்னை கேட்டால் அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் வந்து சிரிப்பு டாக்டராக வரக்கூடிய ஒரு ஒரு நடிகரை வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து பல படங்களில் வந்து கேட்டால் கொஞ்சம் நகைச்சுவை காட்டக்கூடியது, ஆனால் இருந்தாலும் ஹீரோ. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து கேட்டால் சிரிப்பு டாக்டர் கேட்டால் உண்மையிலேயே சிரிப்பு நடிகரை யாராவது போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து அதை மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. பட் ஜெயராமுடைய அந்த இது வந்து கேட்டால் நமக்கு வந்து சிரிப்பே வரல. அவர் ட்ரை பண்ணுறாரு, நம்ம சிரிப்பு வரல.
ஓகே.
சிரிப்பு டாக்டர் அவர் அந்த படத்தில். ஸோ அந்த மாதிரி வந்து கேரக்டர் சூஸ் பண்ணதுலேயும் தவறு நடந்திருக்கு. கேரக்டர்களோட எண்ணிக்கையை நிறைய சேர்த்துருக்கிறாரு, எதுக்குன்னு தெரியல. நிறைய கேரக்டர் நீங்கள் காட்டினீங்கன்னா அங்கே வந்து நம்ம யாருமே மனசில் நிற்காமல் போயிட்டாங்க. சூர்யா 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 ஒரே ஒரு மனிதர் மேலே தூக்கி மொத்த பாரத்தையும் வச்ச மாதிரி ஆயிடுச்சு.
கங்குவா திரைப்படத்துக்கு அப்புறமா கங்குவா படமே வந்து சரியா போகல, கொடுத்த ஹைப்புக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு பல விமர்சனங்கள்.
ரெட்ரோ இல்லைம்மா, கங்குவா படத்தோட இதை ஒப்பிடுறது வந்து
அதற்கு அப்புறமா சூர்யாவுடைய மார்க்கெட்டே வந்து குறைஞ்சிரும் அப்படின்லாம் வந்தது. அந்த அளவுக்கு ரெட்ரோ வந்து அவருடைய மார்க்கெட்டை உயர்த்திருமா இல்ல எப்படி சார்?
கிடையவே கிடையாது. நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது. அவருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வந்து இது ஆவரேஜை தாண்டி படம். இது கலெக்ஷன் அவங்க ஆச்சா ஆகலைன்ற அந்த கவலை நமக்கு வேண்டாம். பட் சூர்யாவுக்கு வந்து ஒரு டிசாஸ்டர் மூவியாக தான் அந்த கங்குவா இருக்குது.
அந்த அதை வந்து இதை காப்பாத்திடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், பட் இது கிடையாது. இது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆவரேஜ். பட் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா, கதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா, கதை சுருக்கம் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும். ஒரு எந்த வில்லனும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆக்ரோஷமான வில்லனாக எதுவும் காட்டவே இல்லை. எல்லா வில்லனுமே வந்து பலவீனமான வில்லனாக நீங்கள் காட்டினீங்கன்னா ஹீரோ வந்து விழுந்துருவார் கீழே. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பேருக்கு அது தெரியல. நீங்கள் வில்லனை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக காட்டுறீங்களோ அங்கே ஹீரோ நிற்பார். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வில்லன்கள் நீங்கள் வந்து ஒரு பலவீனமாக நீங்கள் காட்டினீங்கன்னா ஹீரோ கேரக்டர் விழுந்துடும். அதனால நீங்கள் ஹீரோ கேரக்டர் நீங்கள் தூக்கி நிறுத்தணும்னா அங்கே வில்லனை தூக்கி காட்டணும். இப்போ உங்களுக்கு ஜெயிலர் படத்தில் முதல் படம் ஃபஸ்ட் பார்ட் வந்து இல்லை, இப்போ ஜெயிலர் 2 வரப்போகுது. ஜெயிலர் 1ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து கேட்டால் வந்து இவர் நடிப்பார் இல்லையா, விநாயகம். ஸோ முழுக்க முழுக்க விநாயகம் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், பெரிய ஸ்டார்லாம் கிடையாது அவர். பட் அந்த லோக்கல் ஆள் மாதிரி தான் நடந்துப்பார், ரவுடி மாதிரி தான் நடந்துப்பார். பட் ஆரம்பத்தில் அவர் காட்டும் போது அவரை பார்த்து மிரட்டுற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். ரெண்டு பேரை கொல்றது இதெல்லாம் நான் பார்த்துருப்பீங்க.
ஆர்டிஸ்ட்டை நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துங்க, ஆனால் அந்த கேரக்டரை வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். பட் அந்த கேரக்டர் வந்து கேட்டிங்கன்னா விநாயகன் கேரக்டர் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரம்யா கிருஷ்ணன் கிட்டேயும் அவங்களுடைய ரஜினியோட மருமகள் கிட்டேயும் மனைவி கிட்டேயும் வந்து பிச்சை கேட்குற மாதிரி ஒரு காட்சியை போட்டு டம்மி ஆக்கியிருப்பாங்க. விநாயகன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயிலரில் எவ்வளோ பெரிய வில்லனை வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து ஒரு காட்சியில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வில்லனை வந்து கொல்றதுக்கு இல்லை அந்த டீமை ஒழிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்டேட்லேருந்து ஆள் வருவாங்க. கர்நாடகாவிலேருந்து சிவராஜ்குமார் வருவார், கேரளாவிலேருந்து மம்மூட்டி வருவார், ஜாக்கி ஷெராப் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து யாரை பிச்சை கேட்ட விநாயகன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவரை அழிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தேவைப்படுவாங்க ரஜினிக்கு. சொல்கிறேன், ஒரு கேரக்டர் வந்து வில்லன் கேரக்டரை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹீரோ கேரக்டர் கீழே விழும். அப்போ ஹீரோ கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நீங்கள் வில்லனை ஸ்ட்ராங்காக காட்டணும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிப்பில் வந்து சூர்யா வந்து தான் வந்து எந்த வகையிலும் குறைய சொல்ல முடியாது. ஆனால் வில்லன்களெல்லாம் டம்மி ஆகிட்டாங்க. எல்லாம் பலவீனமான மனிதர்களாக வந்து அது நிஜ வாழ்க்கையிலும் ஃபீல்ட் அவுட் ஆனவங்க தான். நாசரும் சரி, இவரும் வந்து பிரகாஷ் ராஜும் சரி, இவங்களாம் கிட்டத்தட்ட ஃபீல்ட் அவுட் தானே, ஏதோ கூப்பிட்டு வந்து நடிக்கிறாங்க.
ம்.
ஸோ ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஜோஜு ஜார்ஜும் வந்து டம்மியாக காட்டுறீங்க. ஸோ ஜோஜு ஜார்ஜ் வந்து பிரகாஷ் ராஜ் வந்து எதுக்கு மிரட்டுறாரு, ஏன் மிரட்டுறாருன்னே தெரியல. ஸோ இப்படி கதையில் வந்து கொஞ்சம் சொதப்பல் இருக்குமா, கேரக்டரை சூஸ் பண்ணதில் சொதப்பல் இருக்குது. மற்றபடி கேட்டால் சூர்யாவுக்கு வந்து இது ஃபெயிலியர் படம்லாம் சொல்லவே முடியாது. மொக்க படம், குப்பை படம்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து வன்மத்தோட பேசுறது. நீங்கள் கங்குவா பேசுனீங்கன்னா அது வேறு. கங்குவா கூட நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், அது 3 டைமென்ஷனில் எடுக்காமல் கொஞ்சம் படத்தை சுருக்கி சத்தங்களை கொஞ்சம் குறைச்சி வன்முறை காட்சிகளை கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் பிரைட்டாக காட்டியிருந்தாங்கன்னா எல்லாமே இருட்டில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. பட் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த படம் ஒரு ஆவரேஜ் படமாக போயிருக்கும்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் ரெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூர்யாவுக்கு எந்த வகையிலையும் வந்து கேட்டால் வந்து மைனஸ் கிடையாது, ஆவரேஜ் வேணால் சொல்லலாம்.
ம்.
ஆனால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கதையை இன்னும் கொஞ்சம் சூஸ் பண்ணணுன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். மற்றபடி வந்து கேட்டிங்கன்னா அவருடைய நடிப்பை வந்து இதில் காட்டியிருக்காரு.
Okay sir. Retro படத்தை பற்றிய விமர்சனங்களை வந்து எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.